தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் எந்தெந்த கட்சிகள் சார்பில் யார் வேட்பாளர்களாக களமிறங்க வாய்ப்புள்ளது என்பது குறித்து களம் யாருக்கு பகுதியில் பார்க்கலாம்.
திமுக சார்பில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதிக்கு வேட்பாளராக மீண்டும் டாக்டர் எஸ் செந்தில்குமாரை நிறுத்தவே அதிகம் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலிலும் திமுக சார்பில் வேட்பாளராக களமிறக்கப்பட்ட செந்தில்குமார் எழுபதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கடந்த முறை போட்டியிட்ட போது இவர் தரப்பிலிருந்து அளிக்கப்பட்ட பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்றி மக்கள் மனதில் நன்மதிப்பை பெற்றுள்ளதால் செந்தில்குமார் போட்டியிட வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவரை தவிர அம்மாவட்டத்தின் மேற்கு மாவட்ட செயலாளர் பி பழனியப்பன், மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ஆ மணி மற்றும் திமுக விவசாய அணியின் மாநில துணைச் செயலாளர் பி என் பி இன்பசேகரன் ஆகியோரும் தருமபுரி தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து கட்சித் தலைமையிடம் பேசி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதிமுக சார்பில் வேட்பாளராக போட்டியிட முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் கே பி அன்பழகனின் மகன் கே பி ஏ சந்திரமோகனுக்கு அதிகம் வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில் தொடர்ந்து ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கே பி அன்பழகன். அங்கு அவருக்குள்ள மக்கள் செல்வாக்கு அவரது மகனுக்கும் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யலாம் என்ற அடிப்படையில் அதிமுக தலைமை கே பி ஏ சந்திரமோகனை வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இவரை தவிர தருமபுரி அம்மா பேரவைச் செயலாளர் எஸ் ஆர் வெற்றிவேல் வேட்பாளராக போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளார். அதேபோல நகர கழகச் செயலாளராக பொறுப்பு வகிக்கும் பூக்கடை ரவி தனது மகன் ஆர் அசோகனுக்கு வேட்பாளர் வாய்ப்பு கேட்டு கட்சி தலைமையிடம் பேசி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாஜக சார்பில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட மாவட்ட பொதுச் செயலாளர் சி முருகனுக்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்த இவர் தருமபுரி மாவட்டத்தில் மக்கள் செல்வாக்கு மிக்கவர் என்பதால் கட்சி தலைமை இவருக்கு சீட் வழங்குவது பற்றி ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவரை தவிர பாஜகவின் தருமபுரி மாவட்ட தலைவராக உள்ள அ பாஸ்கர் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளராக உள்ள ஜே பிரவீன் ஆகியோரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தருமபுரி தொகுதியில் மற்றொரு முக்கிய கட்சியாக பார்க்கப்படும் பாமக ஒருவேளை அதிமுக கூட்டணியிலோ அல்லது பாஜக அமைக்கும் கூட்டணியிலோ இணையும் பட்சத்தில் அந்த தொகுதி பாமகவிற்கு ஒதுக்கப்பட வாய்ப்புகள் அதிகம். அப்படி தருமபுரி தொகுதியில் பாமக போட்டியிட்டால் அக்கட்சியின் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான அன்புமணி ராமதாஸ் வேட்பாளராக போட்டியிட வாய்ப்புள்ளது. ஒருவேளை அவர் போட்டியிடாத பட்சத்தில் அவரது மனைவியும் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவருமான சௌமியா அன்புமணிக்கோ அல்லது பாமக மாநில தேர்தல் பணிக்குழு தலைவராக உள்ள ரா செந்திலுக்கோ வாய்ப்பு வழங்கப்படலாம் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.